தமிழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். இன விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த, தன் உயிரையே கொடையாக கொடுத்த மாவீர தெய்வங்களை வணங்கி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். இந்த முக்கியமான ஒரு புனிதமான நாளில் இந்த தினத்தில் வந்து நம்ம வந்து தலைவர் சொல்றதான், அண்ணன் seeman அவர்கள் சொல்றதான், நம்ம அழுதுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம தலைவரோடு சொல்லியிருக்காங்க. இதை வந்து துக்க நாளாக யாரும் பார்க்காதீங்க, இது ஒரு கொண்டாட்ட நாளாக பாருங்க, அழுதுட்டு போகக்கூடாது. நீங்கள் இதை நினச்சி நீங்கள் வீறு கொண்டு எழணும். நான் வீழ்ந்ததெல்லாம் அழுவதற்கல்ல எழுவதற்காக அப்படின்ற மாதிரி தலைவர் சொன்னது, அண்ணன் seeman அவர்கள் சொல்றது எல்லாமே தான் இதுவாக தான் இருக்கும். அப்போது இந்த நாளில் நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து அதை ஆக்சஸ் பண்ண வேண்டியிருக்கு, இயக்க வேண்டியிருக்கு, இயங்க வேண்டியிருக்கு. அது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம், முதல்ல தவெகவை பொளந்து கட்டுறோம், பிரிச்செடுக்கிறோம், இந்த அரசியல் காலத்திலேருந்தே அப்புறப்படுத்துகிறோம். ஏன்னா அந்த தாவேக்காங்கிற கட்சி தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் பேராபத்தான கட்சி அப்படிங்கிறத அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குங்க. அதுக்காக முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆரம்பிச்சோடனே விஜய் ஒரு பாவம்பா, விஜய் விஜய் அப்பாவிப்பா, திமுக அதிமுக மட்டும் பெரிய கட்சிகள் இருக்குப்பா, அதெல்லாம் தொட மாட்டீங்க, விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க, விஜய் மட்டும் ஏப்பா தொடுறீங்கன்னு ஒருத்தர் சில பேர் பதிவு போடுவாங்க. அவங்கெல்லாம் அடிக்க தான் செய்கிறோம். ஆனால் அவங்க அம்பலப்பட்டாங்க. ஊழல் கட்சி, கரப்ஷன் கட்சி, விஜய் சொல்ற மாதிரி சொன்னா கரப்ஷன் கபடதாரிகள் அப்படிங்கிறது அம்பலப்பட்டாங்க. ஆனால் தவெக விஜய் தன்னை புனிதர் போல காட்டிக்கொண்டு அரசியலுக்கு வருகிறார். எவ்வளவு பேராபத்தானவர், தமிழர்களுக்காக எங்கேயுமே நிற்க மாட்டாருங்கிறத மீண்டும் ஒரு முறை அவர் தொடர்ச்சியாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்காக தான் அதை வந்து அம்பலப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக காரைக்குடியில் மாவீரர்களுக்கான அந்த வீர வணக்க நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு வரக்கூடிய உறவுகள் அனைவரும் ரொம்ப கவனமாக வாங்க. இரவு வரக்கூடிய, அதாவது மாலை சரியாக ஒரு 6:05க்கெலாம் சுடரேற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு முன்பாக வந்துருங்க. எப்போ அண்ணன் seeman அவர்கள் எப்படியும் 9 மணி தான் பேசுவார், அப்போ போய்க்கிறோம் அப்படின்னு நினச்சி யாரும் வராதிங்க. ஏன்னா புதுசாக இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் முன்னாடி சொல்லிடுறேன். அப்புறம் காரைக்குடிக்கு அந்த இடத்துக்கு எப்படி வரேன்னு தெரியலப்பா, எங்கிட்டு லொக்கேஷன் எங்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு வந்து நான் அந்த இடத்துடைய லொக்கேஷனை, அந்த மேப்பை வந்து அந்த மேப் லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுவிட்றேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? அடுத்தபடியாக நான் வெளிலேருந்து வரோம், எனக்கு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு எங்கிட்டு போய் இடம் இருக்குமா தெரியல அப்படின்னு சில பேர் நம்மகிட்ட கேட்டாங்க. ரெஃப்ரெஷ் மூஞ்சி கழுவுவதற்கு இந்த மாதிரி கழிவறைகள் செல்வதற்காக இடம் இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னாங்க. அவர்களுக்காகவும் ஒரு இதை போட்டுறேன் பாருங்க. இவங்கள்ட்ட இந்த ரெண்டு மண்டபம் பிடிச்சிருக்காங்க, ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக. வரக்கூடியவர்கள் இங்கே வந்து நீங்கள் வந்து தயாராகிட்டு வந்துருங்க, சரிங்களா? பார்த்துக்கங்க, தெரிஞ்சுங்க. தெரியாதவர்களுக்கு வந்து கடத்தி விடுங்க இந்த செய்தியை. அடுத்து வருவோமே, தாவேக்காங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமாக வச்சுருக்காங்க கட்சி. எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த கட்சி தமிழருக்காக நிற்பேன் அப்படிங்குது. கடைசியாக விஜய் பரப்புரையில் கூட தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவனை இழந்து நிற்கிறாங்க அந்த மக்கள் அப்படின்னு ஈழத்தமிழரை குறிப்பிட்டு பேசுறாரு. அப்போ தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவன்ங்கிறது உங்களுக்கு தெரியுதுல. அந்த தலைவருடைய பிறந்த நாளைக்கு ஒரு வாழ்த்து கூட உன்னால போட முடியலையே.
நீ எப்படிப்பட்ட ஆள்? நீ தமிழ் தேசியமும் திராவிட ரெண்டு கண்ணுங்கிறீல, கண்ணுங்கிறீல. அந்த கொள்கை தலைவராக வச்சக்கூடிய பிரமுகர்கள் ஈவேராமசாமியுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து போறாப்புல, அவருடைய நினைவு நாளுக்கு வாழ்த்து போறாப்புல. ஆனா தேசிய தலைவருடைய, தமிழ் இனத்துடைய தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து போடலையே. ஏன் விஜய் வலிக்குதா? அப்ப தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவரும் தெரியுதுல. அப்ப அந்த தலைவரை பத்தி நல்லா தெரியுதுல. அவருடைய நோக்கம் என்னங்கிறது தெரியுதுல. ஆமா, ஈழத்தமிழருக்காக நாங்கள் தான் போராடினோம், நாங்கள் தான் அவங்கள குரல் கொடுத்தோம், புலியில ஆதரிச்சோம் அப்படின்னு மாதிரிலாம் அவங்க கட்சிக்காரன் பதிவு போடுறாங்க இல்லை, எல்லாமே செய்கிறாங்க. அப்போ ஏன் ஒரு பதிவு கூட நீ போடக்கணும்? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு கட்சி தலைவர், முன்னாடி நடிகராக இருந்தீங்க, இந்த மாதிரி எதனா பதிவு போட்டோம்னா நெருக்கடி கொடுப்பாங்க, பணத்தில் பணம் வெளியிடுவதற்கு கொஞ்சம் சிக்கல் கொடுப்பாங்க, அதனால நான் இது பண்ண முடியல அப்படின்றதுக்கு நம்ம ஒரு லாஜிக்கலாக ஏற்றுக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் அரசியல் கட்சி தலைவர், அப்போ போன முறையாவது நீங்கள் அறிவு இல்லாமல் இருந்தீங்க, பதிவு போடலை, இந்த முறையாச்சும் ஒரு வாழ்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் செய்யலை? GV Prakash யாருங்க? அவர் இசையமைப்பாளர், ஒரு பச்சை தமிழன். அவருக்கு இருக்கக்கூடிய உணர்வு, அவர் சினி ஃபீல்டு தான் இருக்காரு, அவருக்கு முழுக்க முழுக்க சினிமா தான், அவரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறது கிடையாது. அவர் போறாருங்க, தமிழருடைய பெருமை அப்படின்னு, இந்த மண்ணுடைய பெருமைன்னு போறாருங்க. நம்முடைய பெருமைன்னு தலைவருடைய படத்தை போட்டு இந்த வாழ்த்து தெரிவிக்கிறாரு. GV Prakash அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியம், திராணி, உணர்வு விஜய்க்கு இல்லையா? அவ்வளவு மானங்கட்டா போய் தெரியுங்க விஜய். தமிழ் உணர்வு வேணாமா? தமிழக வெற்றி கழகம்னு வச்சா மட்டும் பத்தாது, தமிழ் மக்களுக்காக நிற்கணும், இந்த இனத்திற்காக நிற்கணும், இனத்திற்காக நின்று அவளை மதிக்கணும். பதிவு போட முடியுதா? ஒரு வாழ்த்து கூட உங்களை ட்விட்டு கூட போட முடியல. வெறி மாரி வரும் வராதாங்க. எதுக்குங்க அவர் அப்புறம் அந்த தவெக எதுக்கு கட்சிக்காரெல்லாம் பேசுவாங்க, நாங்களாம் நாங்கள் தலைவர், எங்கள் தளபதி பாட்டில் கூட பாடியிருக்காரு வில்லு படத்தில். கடவுள் வந்து உங்கள்கிட்ட என்ன உங்களுக்கு என்ன வரணும்னு கேட்டோம்னா, அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன், ஏ வில்லே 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 வரா வில்லே அப்படின்னு தளபதி அந்த படத்தில், வில்லு படத்தில் ஒரு பாட்டில் கூட அந்த இதை சொல்லியிருப்பாரு. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓலாமணின்னு ஒருத்தர் இருப்பான், அவன் பேசுவான் பாருங்க அந்த இடத்து. ஏன்னா இவங்க இப்போ கம்பி கட்டக்க தான் ஒரு நாள் தவிர இயங்குவது கிடையாது. போன முறை மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும்னு ஒரு பதிவு யாரு? இந்த விஜய். இந்த முறை அது வருமான்னு தெரியல, ஏன்னா தலைவருக்கு பிறந்த நாளைக்கு வரல. இந்த முறை என்னன்னு தெரியல, பார்ப்போம். மொட்டை மொட்டை கடைசி மாதிரி அடிச்சு அப்படி போட்டுவிடு, ஈயம் பூசுற மாதிரி இருக்கணும், அப்படி பூசாத மாதிரி இருக்கணும். இப்படிப்பட்ட கட்சி எதுக்குங்க? ஒரு நோக்கம் என்னன்னு தெரியுதுல. அதாவது ஒருத்தருடைய போராட்டம் வாழ்க்கை வரலாறு என்னன்னு எல்லாமே தெரியுது விஜய்க்கு. தெரியலன்னா பரவாயில்ல. இங்க திமுக அதிமுக பத்தி கேள்வி கேட்பீங்களா? அப்படி தூக்கிட்டு வருவாங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே துரோக கட்சிகள் தான், இந்த இனத்திற்கு எதிரான கட்சிகள் தான். நீ என்ன சொல்லிட்டு வர? ஆளப்போறான் தமிழ் பாட்டை போட்டு வர, இந்த மக்களுக்காக நிக்கிறேன்னு வர, மாற்று அரசியல்னு வர, தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவரை இழந்து நிற்கிறார்கள் சொல்றீங்களா விஜய்? அப்ப நீ அரசியல் பண்றதானே, அந்த மக்களுக்காக நிக்கல தானே? இதை வந்து யாரு உலகத்தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஈழத்தமிழருக்கு சில பேர் இன்னைக்கு இருப்பாங்கல்ல, ஜென்சி கிட்ஸ் சொல்லக்கூடிய சில அறவேக்காடு கூமுட்டைகள். தமிழர்கள் அப்படித்தான் இருக்கா, தமிழ்நாட்டில் கூடிய அப்படித்தான் இருக்கான். குறிப்பாக ஈழத்தமிழர்கள் வந்து நேரடியாக அவங்க அந்த களத்தில் இருந்தவங்க, நேரடியாக அந்த பாதிப்பில் வந்து அந்த பிரச்சனையில் வந்து சம்மந்தப்பட்டவங்க, அங்கே போரில் சம்மந்தப்பட்டவங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூடிய தமிழர்கள் அதை சம்மந்தப்பட்டவங்க கிடையாது. ஆனால் நமக்கு உணர்வு இருக்கிறது, நம்ம இனம் அப்படிங்கிற உணர்வு இருக்கிறது, நம்ம நிலம் அப்படிங்கிற உணர்வு இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர் பல பேர் விஜய்க்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கான். ஏன்னா எனக்கு ஒன்றும் புரியலடா, உன்னை வரலாறு என்ன, கொஞ்சம் ரொம்ப நாள் ஒரு 15 நிமிஷம் பின்னாடி போய் பாடுறா, நீ நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்க, பாதிக்கப்பட்டிருக்கியே, உனக்கு நீ என்ன விஜய்க்கு ஃபயர் விட்டு தெரியுற? வீடியோலாம் பார்க்குற முடியுது, தளபதி விஜய் நாக்கு வந்து இது பண்ணுறான் அது பண்ணுறேன்னு. யார் தளபதினா யாரை தலைவராக கொண்டாடுறமே தெரியாம இருக்கீங்க நீங்களாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அப்படி தான் இருக்கா. ஆனால் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்கள் கூட அதோடைய சீரியஸ்னஸ் என்னன்னு புரியல, அதோடைய பாதிப்பு என்னன்னு தெரியல, அதை வழி புரியல. இப்படி தற்கொலையாக இருக்காங்களே நினைக்கும் போது வெறி வருமா வராதாங்க, வேதனையாக இருக்குங்க ஒரு பக்கம். ஏன்னா இந்த கூட்டத்தில் நாங்கள் பிறந்திருக்கோம், இந்த அறவைக்காட்டு பையனோட நம்ம நிற்கிறோமாடா அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க, மாவீரர் தினம் ஒரு பதிவு போடலை. ஆனால் செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு கட்சியில் சேர்றாப்புல அவர் கட்சியில், அதுக்கு ஒரு வீடியோ. இன்னைக்கு வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களோட இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் சேர்ந்துருக்காரு அப்படின்னு ஜாலியாக போறார் வீடியோ. சிரிப்பு பார்க்கணுமே அப்படியே முகத்தில் ஈன்னு அப்படி பல்லு தெரியுமே விஜய்க்கு. உறுப்பினர் சரி நடத்திட்டு இருக்காரு இன்னைக்கு. இன்னும் நாளை வைக்க மாட்டியா? தமிழர்களே, இது வரைக்கும் செருப்பா இருந்துட்டீங்க, இனிமேல் நெருப்பா இருங்க. இந்த மாதிரி பருப்புகளெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக காட்டிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் செருப்பாக தான் இருக்கணும், நெருப்பாக ஆக முடியாது. ஒரு இனம் கொண்டொழிக்கப்பட்ட நாள், அந்த கொண்டொழிக்கப்பட்ட நாள்ன்றத விட அந்த இனத்திற்காக உயிர்நீத்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாள். அது மே 18 தான் கொண்டொழிக்கப்பட்ட நாள். அப்போ இது வந்து வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நாள். அவர்கள் எதற்காக இறந்தார்கள், எதற்காக உயிர் தியாகம் செய்தார்கள், அவங்களுடைய நினைவை வந்து ஒரு இதாக கூட இவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த கட்சி எதுக்குங்கிற தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு எதுக்குடா இந்த தாவை கேட்குற கட்சி என்ன மாதிரி இருக்கு நான் கேட்குறேன். அப்படியே கொலவெறி வருது நமக்கு. வந்து அந்த அங்கே நடந்த போராட்ட வாழ்க்கையை தலைவருடைய பாட்டெல்லாம் போட்டால் கண்ணீர் வருது நமக்கு. இந்த நாய்களுக்கு ஒரு துளி ஒரு வாட்ஸ்அப்பில் கூட இவங்க ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருக்காங்க. நான் gv Prakash இருக்கக்கூடிய தைரியம் விஜய் ஏன் இல்லை? gv Prakash இருக்கக்கூடிய அந்த உணர்வு ஏன் விஜய்க்கு இல்லை? ஏன்னா விஜய் நடிப்பு அத்தனையும் நடிப்பு, நடிப்பு தான் கோபால், அத்தனையும் நடிப்பு தான். இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அதிகாரத்தை பிடிச்சிடணும். நீ சொல்ற கேட்டுக்கோ, இந்த இன விடுதலை களத்தை அந்த அரசியலை பேசலை அப்படின்னா, இன விடுதலை களத்தை நின்றவர்களை நீ கொண்டாடலை அப்படின்னா தமிழர்கள் தூக்கி எறிய வேண்டும். எவனா இருந்தாலும் சரி, தாவேக்கால இருக்கக்கூடியவன் நிர்பந்தி. தலைவர் பத்தி ஏன் பேசல, ஏன் இது பண்ணல, செய்ய கேளுங்கடா. மீண்டும் மீண்டும் நிறுவாங்க தமிழர் தலைவர் கருணாநிதி, தமிழர் தலைவர் கருணாநிதி அப்படின்னு. விட மாட்டோம்ல. தமிழ் தேசியர்கள் இருக்கிற வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. வேலுமுருகனா சொல்லிக்கலாம், எல்லாரும் மக்கள் அப்படிதான் சொல்றாங்க. எந்த மக்கள் யாருன்னு சொல்லி அப்படிலாம் அவரே சொல்லிக்க வேண்டியதுதான். நாதஸ் செஞ்சுட்டான், யார் சொன்னா நாதசே சொன்னாருக்கிற மாதிரி தமிழர் தலைவர் கருணாநிதி வேலுமுருகன் சொல்லிக்கிறோம்ல. உறவுகள், தமிழ் ரத்தத்தை, தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே உங்களுக்கு தமிழ் ரத்தம் ஓடுதுன்னா நம்முடைய இன தெய்வங்களை கொண்டாடாத, மதிக்காத, போற்றாத எந்த கட்சி தலைவனையும் நீங்கள் ஒரு இதாக கூட மதிக்க தேவையில்லை. குறைஞ்சபட்சம் ஒரு மதிப்போம்ல அவனை. சரி கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல பரவாயில்லப்பா அப்படி ஒரு இதாவது பார்ப்போம்ல, அந்த இதாக கூட நீங்கள் பார்க்க தேவையில்லைங்கிறேன். ஏங்க, இனத்திற்கென்று ஒரு நாடு வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து பல தியாகங்களை செய்து நின்றவர்கள், அவர்களுக்கு ஒரு வணக்கம் கூட செலுத்த முடியல, ஒரு பதிவு கூட போட முடியல அப்படின்னா எதுக்கு இந்த கட்சி? மாவீரர் தினம் என்ன, இன எழுச்சினால என்னன்னு தெரியல, இனப்படுகொலைனால என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு கூட்டணி இருக்குன்னா என்ன மயிருக்கா நீங்களா இருக்கீங்க? என்ன மாதிரி கட்சி வச்சிருக்கீங்க கேட்கிறேன் நான். என்ன நான் எதுக்கு தமிழ்நாட்டில் கட்சி வச்சிருக்க? கோமால இருந்தீங்களா அவளாலா? நாளைக்கு நமக்கு இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க. ஓ தெரியலையே அப்படிம்பாங்க. வெறி வருது உறவுகளே, பார்த்துக்கோங்க. ஒரு அளவுக்கு பட்சம் வேறு தான் பேசிவிட்டோமோன்னு பயமாக இருக்குது. அப்புறம் seeman நான் தான் திட்டு வாங்கணும். அதனால் இதோட அந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். உறவுகள் பார்த்துக்கோங்க. தமிழுக்காக எவன் நிற்கிறானோ அவனை கொண்டாடுங்கள். தமிழுக்காக யார் உழைக்கிறானோ அவனை மதிங்க. தமிழுக்காக எதையும் தியாகம் செய்ய யார் தயாராக இருக்கணும் அந்த நபரை இந்த தமிழே வாழ வைக்கும், இயற்கையே வாழ வைக்கும், மாவீரர்களுடைய ஆன்மா வாழ வைக்கும்.
இன்று தாவேக்கால சேர்ந்திருக்காருல செங்கோட்டையன், இன்னைக்கு காலைல சேர்ந்திருக்காரு. காலையில சேர்ந்த உடனே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. ஆனா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அந்த தாவேக்காவுடைய கட்சியுடைய தலைவர் இருக்கார்ல விஜய், அவர் பங்கெடுக்கல. நான் கேட்குறேன், மக்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பத்திரிகையாளர் வந்து உங்கள்ட்ட கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, திணறீங்க. சரி, குறைஞ்சபட்சம் இதில் உட்காந்துட்டு இவர் எங்களோட கட்சியில் சேர்ந்திருக்காரு அப்படிதான் சொல்லிட்டு போகலாம்ல. என்னங்க இப்படியாங்க ஒருத்தன் மைக்கை பார்த்து பயப்படுறது, ரூம்குள்ளே உட்காந்துக்கிறது, தனியாக உட்காந்து வீடியோ போடுறது, யூடியூபர் போல நம்மளை போல ஏதோ மோனலாக் வீடியோ போடுற மாதிரி நம்ம மாதிரி உட்காந்துட்டு போட்டுட்டு இருக்கிறது. எங்கள் கட்சியில் இவர் சேர்ந்திருக்காரு அப்படின்னு போட்டிருக்காரு. அதான் கொடுமை. இந்த கட்சியெல்லாம் நம்பி ஸோ சேட்.